வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கிய வகை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் சிற்றில் பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் பார்த்தா அதில் ஒன்பதாவது செய்யுளினுடைய சிறப்புரை இந்த பகுதியில் மேலே கொடுக்கப்பட்டிருக்கு. இது பத்தாவது செய்யுள். பொய்யா வளமை தரும் பெருமை பொருணை நதி துறையில் நீராட்டி பூட்டும் கலன்கள் வகை வகையே பூட்டி எடுத்து முகையூட்டி மெய்யால் அணைத்து மருகுதனில் விட்டார் அவரை வெறாமல் உனை வெறுக்க வேறு கடனும் உண்டோ? விரும்பி பரலை கொழித்தெடுத்த கையால் இழைத்த சிற்றிலை நின் காலால் அழிக்கை கடன் அல காண் காப்பான் அழிக்கத் தொடங்கினால் எங்கள் கவலை எவரோடு இனி உரைப்போம்? ஐய உனது வழி அடிமை அடியேம் சிற்றில் அழியேலே அலை முத்து எறியும் திருச்செந்தூர் அரசே சிற்றில் அழியேலே. இதனுடைய தெளிவுரை: பொய்க்காத நீர்வளமிக்க பெருமையோடு கூடிய பொருணை நதி நீர்த்துறையில் நின்னை நீராட்டி சீராட்டி வகை வகையான அணிகலன்களை அணிவித்து பாலூட்டி அணைத்து பின்னர் எங்கள் சிற்றிலை அழிக்க நின்னை தெருவில் விட்டவர்களைத்தான் வெறுப்போம், உன்னை வெறுக்க மாட்டோம். என்றாலும் பருக்கை கற்களையெல்லாம் காலால் கொழித்து எடுத்து விரும்பி கட்டிய எங்கள் சிற்றிலை நின் காலால் அழிக்க முற்படுவது முறையன்று. உயிர்களை காக்கின்ற தொழிலை செய்யக்கூடிய நீயே அழிக்கத் தொடங்கினால் எங்கள் கவலையை இனி யாரிடம் முறையிட முடியும்? ஆதலின் ஐய முருகப்பெருமானே, நாங்கள் உன்னுடைய வழி வழி தொண்டர்கள். அலைகள் முத்துக்களை வாரி இறைக்கும் கடலை சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் மன்னவா செந்தில் வேலா எங்கள் சிற்றிலை சிதைக்காதே என்று சொல்லக்கூடிய பகுதி. அதனுடைய சிறு சிறப்புரையும் உங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. சிற்றில் பருவத்தில் பத்து பாடல்கள் பார்த்தாச்சு. இது ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவம்னால சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்று சொல்லக்கூடிய பருவங்கள். மற்ற ஏழு பருவங்களும் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் ஒரு இரண்டும் ஒன்றாக அமையக்கூடிய பருவங்கள்.
சிறப்புரை: மங்கை சூதகம் ஆனால் கங்கையில் நீராடலாம், கங்கையே சூதகம் ஆனால் எங்கு போய் நீராடுவது என்ற பழமொழியைத்தான் காப்பான் அழிக்கத் தொடங்கினால் எங்கள் கவலை எவரோடு இனி உரைப்போம் என்ற தொடர் நினைவு படுத்துகின்றது. அதாவது நாங்கள் எங்கள் சிறு கைகளால் விருப்பத்தோடு சிரமம் பாராது கட்டி எங்களுக்கு பெருமையாயிருக்கும் இந்த சிறிய இல்லினை உன்னுடைய காலால் அழிப்பது முறையாகாது என மார் வேண்டுகின்றனர் சிறிய பெண்கள் என்பதைத்தான் கையால் இழைத்த சிற்றிலை நின் காலால் அழிக்கை கடனல காண் என நயம்பட கூறுகின்றார். பொருநை தாமிரபரணி கலன் அணி கலன் மருகு தெரு பரல் பற்கை பற்கள் நீர்த்துறை அழிக்கை தொழில் பெயர் என்று சொல்லக்கூடிய பகுதிகள். இதனுடைய பகுதியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.